இந்திய கப்பற்படையின் ராட்சச திமிங்கலம் என அழைக்கப்படக்கூடிய INS Kursura நீர்மூழ்கி கப்பலை தான் நம்ம இன்னைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கப்பல் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் ஆர்கே நகர் பீச்சில் தான் இருக்குது. வெறும் 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இரவு 8 மணி வரை இந்த கப்பலை அழகாக சுற்றி பார்க்கலாம். 1969ஆம் ஆண்டு முதல் 2002ஆம் ஆண்டு வரை இந்திய கடற்படையில் இந்த கப்பல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. 1971ஆம் ஆண்டு நடந்த இந்தோ பாகிஸ்தானி போரில் இந்த கப்பல் முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. பார்ப்பதற்கு ராட்சச திமிங்கலம் போல இருக்கக்கூடிய இந்த கப்பல் 300 அடி நீளமும் 25 அடி உயரமும் 20 அடி அகலமும் கொண்டது. கப்பலோட முதல் அறைக்குள்ளே போனீங்கன்னா டார்பிடோ என அழைக்கப்படுற தண்ணீருக்குள்ளே சீறி பாஞ்சு வெடித்து சிதறக்கூடிய ராக்கெட் லாஞ்சஸ் வச்சுருப்பாங்க. இந்த டார்பிடோக்களை ஏவுவதற்காக கப்பலோட முன்பகுதியில் 3 பீரங்கிகள் இருக்குது. அடுத்த அறையில் போனீங்க அப்படின்னா கேப்டன் இருப்பார். அவருக்கு உதவி செய்வதற்காக ஒரு துணை கேப்டன் இருப்பார். அவர் தான் இந்த கப்பல் போகக்கூடிய வேகம், திசை வேகம், வேறு கப்பல் ஏதாவது வருகிறதா என்ற அத்தனை தகவல்களையும் கேப்டனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்தடுத்து உணவு உண்ணக்கூடிய அறைகள், படுக்கை அறை, கழிவறைகள் எல்லாமே இருக்கும். இதை பார்க்குறது கொஞ்சம் பரிதாபமாகவே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து சரியாக தூங்கவோ சாப்பிடவோ முடியாது. ஏன் நம்மளால் நிமிர்ந்து நடந்து கூட போக முடியாது. இடத்துல பாருங்க, ஒரு இடத்துல நின்றுறதுக்கு எளிதெல்லாம் போக முடியாது. ஒரு ஆள் வந்து குனிஞ்சு தான் போக முடியும். பாருங்க, நீர்மூழ்கி கப்பல் இப்படி தான் இருக்கும். ஒரிஜினல் நீர்மூழ்கி கப்பல் இது. பாருங்க, நானே உட்காந்துருந்து தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அம்மா, தவழ்ந்து தவழ்ந்து தான் போக வேண்டியிருக்கு. Radio receiver. இந்த கப்பல் முழுக்க எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ், பைப்ஸ், டெக்னாலஜி மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரம் கூட நம்மளால் இதுக்குள்ளே நிற்க முடியாது. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட 6 மாதம் வரை கடலுக்குள்ளேயே மூழ்கி இருப்பான்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே முக்கியமாக இந்த நீர்மூழ்கி கப்பலில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை கடற்படை வீரர்களுக்கும் நான் ஒரு வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நீர்மூழ்கி கப்பலில் பணிபுரிவது தியாகத்தின் அடையாளமாக தான் நான் பார்க்குறேன். பள்ளி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கப்பலை வந்து பார்க்கணும். இங்கே பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கப்பற்படையில் சேரக்கூடிய எண்ணங்கள் வரலாம். இதுதான் நங்கூரம். இதை பயன்படுத்தி தான் கப்பலை நடுக்கடலில் வந்து நிறுத்துவாங்க. ஃபோட்டோவில் பார்க்க, வீடியோவில் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் சின்னமாக இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்பா அசைக்க கூட முடியாது. ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஏதாவது சங்கிலி, இந்த சங்கிலியை போட்டு தான் அப்படியே கப்பல் நிறுத்துவாங்க. இதுதான் நீர்மூழ்கி கப்பல். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள்.